வணக்கம். தேர்தல் ஆணையத்தின் மீது ராகுல் காந்தி முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அசாதாரணமானவைகள். தேர்தல் ஆணையம் பொறுப்பாக பதிலளிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. இப்படி யார் சொல்லியிருக்கிறாங்கன்னா இந்தியா கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் அல்ல. ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு, அதை இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆதரிக்கிறார்கள், அது நமக்கு தெரியும். ஆனால் மோடி இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கட்சியினுடைய தலைவரும் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபரும் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது பகிரங்கமாக இவ்வளவு ஒரு செய்தியை முன்வைத்திருக்கிறார். அப்படி என்றால் நமக்கு தெரிகிறது, என்டிஏ என்று சொல்லக்கூடிய அந்த கட்சியினுடைய ஆட்சி, அந்த கூட்டணியினுடைய ஆட்சி இந்தியாவில் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது மட்டும் உறுதியாக இருக்கு. இப்படி யார் சொல்லியிருக்கிறார்? சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்கார். சந்திரபாபு நாயுடு அப்படி சொல்றதுக்கு என்ன காரணம்? நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு மூன்றாவது நாள் பீகார்ல ஒரு மிக முக்கியமான செய்தியை ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலையுமே மோடியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து எந்த அளவிற்கு திருட்டுத்தனங்களை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் தொகுதி வாரியா மக்கள் முன்னாடி கொண்டு சேர்க்க போறோம், எங்களிடமிருந்து தேர்தல் ஆணையம் தப்பிக்க முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் சந்திரபாபு நாயுடு உடனே வந்து இப்படி சொல்றார். அதற்கு என்ன காரணமா? சந்திரபாபு நாயுடு சொல்வதற்கான முக்கியமான காரணம், ஆந்திராவிலேயும் ஆகட்டும், குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களில் பாஜக ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் நூறு வருஷமா என்ன இங்கே பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்ன, அவர்களை முன்னடத்திய தலைவர்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம், இந்த மண் எப்படிப்பட்டதெல்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு நல்லா தெரியும். என்ன பண்ணாலும் இங்கே வராது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் ஆந்திராவில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் அங்கே பாஜக வெற்றி பெறுகிறது, சந்திரபாபு நாயுடு வெற்றி பெறுகிறதுங்கிறதை ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஏன்னா அதற்கு முன்னால் ஆட்சி பொறுப்பில் இருந்தவர்களின் மீது ஒரு எதிர்ப்பலை மக்கள் மத்தியில் தெலுங்கானாவில் இயல்பாக இருந்தது. ஆனால் பாஜக அங்கே அவ்வளவு பெரிய வெற்றி பெற்றது அப்படிங்கிறது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல, இல்லையா? அது எப்படி சாத்தியம் என்று சொல்கிறார்கள், இல்லையா? இப்ப இப்படி இருக்கும்போது சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாருன்னா, ஆந்திராவினுடைய வாக்குகளும் அல்லது ஆந்திரா ஆந்திராவில் தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த தில்லுமுல்லுகள் வெளிக்கொணரும் பட்சத்தில் நமக்கே சிக்கல் வரலாம், நாளைக்கு மக்கள் சொல்லுவாங்க இந்த மாதிரியான ஆட்கள் கூட கூட்டணி வச்சு வந்தானடா நீ அப்படின்னு கேட்கலாம்ங்கிற பதட்டம் அவரை தொற்றி கொண்டிருக்கிறது. அதனாலதான் அவர் சொல்றாரு, தேர்தல் ஆணையத்தின் மீது ராகுல் காந்தி முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் அசாதாரணமானவைகள் என்று சொல்கிறார்கள். சரி, சந்திரபாபு நாயுடு இல்லைன்னா மோடியால் ஆட்சி பொறுப்பில் இருக்க முடியாது. சந்திரபாபு நாயுடு இப்படி பேசிட்டு இருக்காரு, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க பாருங்க, நமக்கு தெரியும் சசி தரூர் அப்படின்னு ஒருத்தர் காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நபர். ஆனா கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக என்ன மோடி துதிபாடியாக இருக்கிறார். மோடி காலை அசைச்சா ஐயோ மோடி காலை அசைச்சிட்டாரு, கண்ணசைச்சா கண்ணசைச்சிட்டாரு. ஆர்எஸ்எஸ் காரனே விஸ்வகுருன்னு சொல்றதுக்கு இப்பெல்லாம் யோசிப்பான். ஆனா சசி தரூர் தொடர்ந்து அவரை புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார், மோடியை பற்றி புலங்காகிதம் அடைந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட சசி தரூர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு?
ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டுகள் சாதாரணமானவைகள் அல்ல. தேர்தல் ஆணையத்தை தேர்தல் ஆணையத்தின் மீது அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியாது. இதுல பாஜக கண்டிப்பா சிக்கிரும் அப்படின்னு சசி தரூர் சொல்றார். சசி தரூர் மோடியை வழிபட்டு கொண்டிருந்தவர். ராகுலுடைய கட்சியில் இருந்திருக்கலாம், ஆனால் மோடியை வழிபட்டு கொண்டிருந்தவர். அவரே இன்னைக்கு சொல்றார் அப்படின்னா எங்கேயோ புகைய ஆரம்பிச்சிருக்கு, அது பற்றி படரப்போகிறது என்பது தெள்ளத் தெளிவாக நமக்கு தெரிகிறது என்பதுதான் உண்மை. கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றேன். பப்பு யாதவ் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, பிஜேபியோட அடியாள் மாதிரி செயல்படுகிறதா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடுதலாக அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு ராகுல் காந்தியால் மட்டுமே முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க நல்லா பாருங்க, இந்தியா கூட்டணி இதற்கு முன்னாடி உருவாகி இருந்தாலும் பல்வேறு விஷயங்கள்ல எல்லாரும் இவ்வளவு ஒருமித்து களத்தில் நின்று நீங்கள் பார்த்திருக்க முடியாது. இப்ப ராகுல் காந்தி என்று சொல்லக்கூடிய ஒற்றை மனிதர் அவர் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய ஆதாரங்கள், இதனுடைய அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு வலிமை வாய்ந்த கூட்டணியாக களத்தில் இருக்கிறது. ராகுல் காந்திக்கு பின்னால் இந்தியாவே அணிதிரண்டு வரக்கூடிய காட்சியை பார்க்கணும். பீகார்ல காங்கிரஸை விட தேஜஸ்வி யாதவனுடைய கட்சியெல்லாம் வலுவாக இருக்கு, நமக்கு தெரியும். ஆனால் மாநில அளவில் இன்றைக்கு ராகுலுடைய செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது இந்தியா முழுவதுமே. நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், மோடியினுடைய சுதந்திர தினத்தின் போது கொடியேற்றக்கூடிய நிகழ்வை ஏழு லட்சம் பேர் தான் சமூக ஊடகத்தில் பார்த்தாங்க. ஆனால் தொண்ணூறு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் ராகுல் காந்தியினுடைய வீடியோவை பார்த்திருக்கிறாங்க அப்படின்னா அவருடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. அதனாலதான் பப்பு யாதவ் சொல்றாரு, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு ராகுல் காந்தியால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடுதலாக ஒரு செய்தி சொல்றாரு. என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வந்து பிஜேபி கட்சியினுடைய உறுப்பினர் அட்டையை வாங்கி வைத்திருக்கிறார்களா, இல்லது அந்த கட்சியில் இணைந்து விட்டார்களா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததாக என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த தேர்தல் ஆணையம் பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கு இல்லையா, ராகுல் காந்தியை மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கேயும் மிரட்டுறாங்க. நேற்று இது பாராளுமன்றத்தில் கூட சபாநாயகர் மிரட்டுறாரு. என்ன கேட்குறாங்க, எப்பா வாக்காளர் திருத்த பட்டியலில் மோசடி நடந்திருக்கு, அது குறித்து விவாதிப்பதற்கு சொல்ல இடம் கொடு, அதற்கான வாய்ப்பு கொடு அப்படின்னு சொன்னால் மிரட்டக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பாராளுமன்றத்தில் பார்க்கிறோம். ஏதோ பாராளுமன்றத்தில் இருக்கிற எதையோ சேதப்படுத்தி விட்டது மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. மக்கள் பிரதிநிதிகள் முன்னாடி வந்து கேட்குறாங்க, மோடியும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து இவ்வளவு பெரிய திருட்டுக்களை செஞ்சிருக்கிறாங்க, இது குறித்து விவாதிக்க வேண்டாமா, அதுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மிரட்டிட்டு இருக்கிறது அப்படி நியாயமான இந்திய மக்கள் சபாநாயகரை பார்த்து கேட்கலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது, ராகுல் காந்தி என்று சொல்லக்கூடிய நபர் தேர்தல் ஆணையத்தினுடைய உருட்டலுக்கும் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடியவரா?
ஒரு காலத்தில் பப்புன்னு சொன்னாங்க இல்லையா? ராகுல் காந்தி என்ன சொன்னாங்க? பப்பு என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு மோடியும் அமித்ஷாவும் ராகுலுக்கு முன்னால் எப்படி நிற்கிறார்கள்? மோடி அமித்ஷாவையே சர்வசாதாரணமாக உண்டு இல்லைன்னு பண்ண மனிதர் தேர்தல் ஆணையத்தை பார்த்து பயப்படுவாரா? அதனால தான் அவர் இன்னைக்கு தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஒவ்வொரு மாநிலத்திலும் தேர்தல் ஆணையம் செய்திருக்கக்கூடிய வாக்காளர்கள் மோசடி, அதை வந்து நாங்கள் அந்த திருட்டுத்தனத்தை நாங்கள் அம்பலப்படுத்துவோம்னு துணிச்சலாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய நிகழ்வு. நான் ஒன்று சொல்கிறேன், ஜெயபிரகாஷ் நாராயண் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், எண்பதுகளுடைய காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி இந்தியா முழுவதும் அவரால் உருவாக்க முடிந்தது. ராகுல் காந்தி அதைவிட மிகப்பெரிய எழுச்சியை இன்றைக்கு இந்தியா முழுவதும் உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதுதான் ஒன்று. இது ஒரு ஸ்டெப்பு தான், ஒரு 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 ரெண்டு ஸ்டெப்பு தான் எடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு அஞ்சாறு ஸ்டெப் எடுத்தாங்கன்னு வைங்க, மோடி அமித்ஷாவுடைய பாஜகவுடைய கதியெல்லாம் நினைச்சா நம்ம இப்போ நினைச்சாலே நமக்கு வைத்த கலக்குது. நிச்சயமாக சொல்கிறேங்க, நான் அதை ஒன்பது வருடமாக நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த ஆட்சி மாறும் பட்சத்தில் பாஜகவினுடைய ஆர்எஸ்எஸ் மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் சிறையில் இருப்பார்கள். அதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் நடக்கப் போகுது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.